இருக்கிறேன்.
சரி.
ஏன்னா அதுவும் முக்கியம்தான். பட் இத்தனை நாள் தேடினது இதைத்தான் நான் இது தேடிட்டு இத்தனை நாள் நீங்களாம் எங்கேயா இருந்தீங்க?
ம் ம்
இவ்வளோ கஷ்டப்பட்டேன் 10, 15, 12 வருஷமா நான் பட்ட பாடுக்கு அளவே இல்லை.
ம் ம் ம்.
நீங்கள் அப்போ தான் தெரியுது 40 வருஷமா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 40 வருஷம் கழிச்சு வேஸ்ட் பண்ணிட்டேன் நீங்கள் நினச்சிங்க.
சரி
நான் 10 வருஷம் அலைஞ்சதுக்கு இப்போ தான் உணர்றேன், என்னடா இவங்கெல்லாம் எங்கடா இருந்தாங்க, நம்ம வீட்டு பக்கத்துலேயே மன்றம் இருக்குது, இது வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இப்போ தான் அந்த ஒரு அமைதி ஒரு இது நிறைவாக இருக்குங்க.
சரி. ம் ம்.
இத்தனை நாள் எவ்வளோ போராடி இருக்காங்கிறது அவ்வளோ வேதனையில் இருந்தாங்கிறது தெரியுது.
சரி சரி. ம் ம் ம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
சரி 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 சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி எப்போ பார்த்தாலும் வேணுங்கிற மாதிரி ஆகணும், சேவை செய்யணும்னு சொல்லிட்டு, ஆனால் கெட்ட காரியங்கள் மாதிரி இல்லை, நல்ல நோக்கத்துக்காக தான் போயிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
அதோட போராடி இருந்திருக்கிறோம், மன அமைதி பெறணும், மன நிலை பெறணும்னு சொல்லிட்டு, வேணுங்கிற மாதிரி ஆகணும், வேணுங்கிற மாதிரி சேவை செய்யணும்னு சொல்லிட்டு.
ம் ம். சரி சரி.
இப்போ எந்த தேவையும் இல்லை, நம்ம இருக்கிற நிலையில இருந்தப்ப அங்கே ஒன்றும் அடையணும் ஒன்றும் இல்லை.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளா ஒன்று புதுசாக உருவாக்கணும் வச்சு அவர் வாழ்ந்தானே அவருடைய வாழ்க்கை, நீயாவே இருன்னு சொல்லி அந்த அர்த்தமும் புரிய ஆரம்பிச்சது.
ம் ம்.
இப்போதான்
சரி சரி சரி
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இத்தனை நாள் எங்கே இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல, அதான் எனக்கு கஷ்டமா இருந்ததுங்க.
சரி சரி. ம் ம்.
சில சந்தேகங்களும் சில இதெல்லாம் இருக்கு, அடிக்கடி வருதுங்க.
சரி.
இந்த பாதையில் போயிட்டு இருக்கிறேன். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த சில சின்ன ஒரு தப்பு பண்ணிட்டேங்க, அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு 2 நாள் ஆகி போச்சுயா.
ம் ம்
இருந்தாலும் வேலைக்கு இடையில அதோடைய தாக்கம் அதிகமாக இருந்தது. அது எப்படி அதுலேருந்து மீள்றது?
ம். இல்லை, அதான் நம்ம கில்ட்டி ஃபீலிங்கே இருக்கக்கூடாது.
ஆ
கில்ட்டி ஃபீலிங்கே தப்பு. அதாவது எல்லாம் முடிஞ்சு போனதை முடிஞ்சு போனதாக விட்டுறணும். நீங்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணாலே அந்த முடிஞ்சதை முடியாமல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆ
முடிஞ்சு போனாச்சுன்னு சொல்லி சொன்னால் அதுலேருந்து ஒரு பாடம் படிச்சுக்கிடலாம்.
ஆ
அடுத்தாப்புல நம்ம செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாடத்தை படிச்சுக்கலாம் ஒழிய செஞ்சதுக்காக வருந்துக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ ஆ
செஞ்சதுக்காக வருந்துறதுங்கிறது வந்து நம்ம தூக்கி சுமக்கிற மாதிரி தான் அது. அதனால் செஞ்சது கில்ட்டி ஃபீலிங்கே இருக்கக்கூடாது.
ஆ
தப்பு பண்ணனான்னு சொன்னால்னா தப்பு பண்ணால் தப்பு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
சரி.
அதுக்கப்புறம் நம்ம திருப்பி அது தலையில தூக்கி வச்சுக்கிட்டே இருந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தான்னு சொன்னால் பழையபடி நம்ம அதை தப்பு பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அது கில்ட்டி ஃபீலிங்கே இருக்கக்கூடாது.
ஓ இல்லை, இதை அந்த நிலையில மீள்றதுக்கு 2 நாள் ஆகி போச்சு. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டம். என்னடா நம்ம இந்த நிலைக்கு வந்துட்டோம், இதை உணர்ந்துட்டோம், இதுலேருந்து நம்ம மீள முடியல, பழக்கத்தின் காரணமா நம்ம இப்படி ஒரு நிலைக்கு போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு கஷ்டமாயிருச்சுங்க.
இல்லை, அது அப்படி தான் இருக்கும். பழக்கங்கள் நம்மளுடைய இயல்புகள்லாம் அப்படி தான் இருக்கும். ரெண்டாவது அது வந்து அது தேவையும் கூட. நமக்கு அந்த ஒரு எல்லா இயல்புமே நம்மளை விட்டு போயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு இயல்புமே நம்மகிட்ட இல்லை, எல்லா இயல்பும் நம்ம காலியாகிட்டு நம்ம எம்டி ஆகிட்டோம்னு சொன்னால் நம்ம வாழவே முடியாது.
ஆ
அதனால் எல்லா இயல்புமே தேவை தான். அதனால் எந்த இயல்புமே நமக்கு இல்லாமல் போகிறதுன்னு நினைக்க வேண்டியதில்லை. எல்லா இயல்புமே நல்லது தான்.
ஆ
அதனால் அது அது அதுக்கு தேவையான நேரத்தில் வரும். தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணாலும் கூட கொஞ்சம் நேரம் தொந்தரவு பண்ணிட்டு போட்டுன்ட்டு விட்டுற வேண்டியதுதான், அவ்வளோதான்.
ஆ
அதனால் அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது.
ஓ சரி சரிங்க. இப்போதான் புரிய ஆரம்பிக்குதுங்க.
ம்.
இந்த புக்கை படித்ததுலேருந்தே கொஞ்சம் சிந்திச்சேன். சரி, இத்தனை நாள் வச்சுருந்த அந்த மைண்ட் செட்டப்புக்கெல்லாம் இப்போ தான் மாறி இருக்குது.
சரி சரி சரி. ம் ம்.
என்னடா நம்மளா ஒரு இவ்வளோ அழுத்தம் கொடுத்துருக்கோம், ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணலையா, மனசை போட்டு அழுத்திட்டே இருந்திருக்கிறேன்யா.
சரி சரி சரி.
ஒவ்வொரு செகண்டு செகண்டு தவம் தவம் ஞானம் ஞானம் உண்மை உண்மைன்ட்டு என்னை ஏமாற்றிட்டு இருந்திருக்கிறேன். ஒரு பைத்தியக்காரனாக வாழ்ந்துருக்கேங்கிறது புரிய ஆரம்பிக்குது.
ம். சரி சரி.
அதனால தான் சில அழுத்தங்கள் கொடுத்து மனவேதனைக்கு ஆளாகி மனநோயாலே வாழ்ந்துட்டுன்னு நான் சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீலிங்லேயே நான் வாழ்ந்து வாழ்ந்து மனநோயில இருக்கேன்.
ம்.
மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆன்மீக அமைப்பு உள்ளவன், நல்ல ஒரு ஈடுபாடு உள்ளவன்னு சொல்லிட்டு வெளியில் தெரியும்.
ம்.
நமக்குள்ளே இருக்கிற குழப்பங்கள் போராட்டங்கள் நமக்கு தான் தெரிய ஆரம்பிக்கும்.
சரி சரி.
அதனால தான் எங்கள் அக்கா பேசவும் கூட அதுலேருந்து விடுபட முடியல. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நிறைய சுதந்திரமான ஒரு உணர்வு இப்போ தான் கிடைச்சிருக்குங்க.
ம் ம் ம்.
ஏதோ அடையணும் அடையணும்னு சொல்லிட்டு நானாக ஒரு உருவாக்கிட்டு அவ்வளோ போராடிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி.
அடைய வேண்டியது ஒன்றுமே இல்லை. நம்ம இருக்கிற நிலையில இருந்து வாழ்ந்துட்டு போனால் போதும்ங்கிற இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்றவங்களை சேவை செய்கிறேன்னு சொல்லி ஏமாத்துற வேலையும் வேணாம் நமக்கு.
ம் ம் ம்.
அது இப்போ தான் புரிய ஆரம்பிக்குதுங்க.
சரி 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 சரி.
ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக இருக்குங்க.
சரி சரி.
சரிங்க. நிறைய சந்தேகம் வருது, இன்னொரு நாளைக்கு பேச.